திமுக கூட்டணியில் யார் யாருக்கு எந்த தொகுதி என்கிற பட்டியல் இறுதியாகிவிட்ட நிலையில் இன்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகிறது. இதனை முன்னிட்டு சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டம் நடைபெறவுள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் தேவாவிடம் கூடுதல் தகவலை கேட்கலாம். தேவா, இன்றைக்கு நடக்க போற இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ள அம்சங்கள் என்ன? தொகுதி பட்டியல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இறுதி செய்யப்பட்டு விட்டது, அது குறித்து விரிவான தகவல் இருந்தால் பதிவு செய்யுங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான 8 கட்சிகளின் கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்த கூட்டணி கட்சி தலைவர்களுடைய முதல் கூட்டம் அண்ணா அறிவாலய கலைஞர் அரங்கில் சரியாக 11 மணிக்கு தொடங்கவிருக்கிறது. இந்த 11 மணிக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெறக்கூடிய கூட்டத்திலே வரக்கூடிய தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்த முடிவு ஆலோசனைகள் இதில் மேற்கொள்ளப்படவிருக்கிறது. கூட்டணி கட்சிகள் அனைத்தும் இணைந்து செயல்படுவது, பிரச்சாரம் ஒன்றிணைந்து செயல்படுவது, தேர்தல் செலவினங்களை கையாள்வது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இந்த கூட்டத்திலே விவாதிக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக பிற கட்சிகள் கேட்கக்கூடிய தொகுதிகளை திமுகவும் கேட்டிருந்தது, திமுக போட்டியிட விரும்பக்கூடிய தொகுதிகளை மற்ற கட்சிகளும் கேட்டிருந்தது. தற்பொழுது 8 கட்சிகளுக்கு இடையேயான தொகுதி பங்கீடு இறுதியாகி இருக்கிறது. எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் என்பது முடிவாகி இருக்கிறது. எனவே தாங்கள் எதிர்பார்த்திருந்த தொகுதி தங்களுக்கு வராத சூழ்நிலையிலும் மற்ற கட்சிகள் ஒருங்கிணைந்து ஒரு உற்சாகமான முறையில் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்த ஒரு வலியுறுத்தலும் இதிலே கொடுக்கப்படவிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக அந்த 3 சட்டமன்ற தொகுதிகளில் தேர்தலானது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த தொகுதியில் தேர்தலை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தப்படுவதோடு தேர்தல் ஆணையம் தேர்தலை நியாயமாக நடத்த வேண்டும், பண விநியோகத்தை தடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட வலியுறுத்தல்களும் இந்த கூட்டத்திலே விவாதிக்கப்பட இருக்கிறது. இந்த கூட்டம் முடிவடைந்த பிறகாக திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒட்டுமொத்தமாக இணைந்து செய்தியாளர்களை சந்திக்கின்றனர். இந்த செய்தியாளர் சந்திப்பிலே திமுக தலைவர் ஸ்டாலின் கூட்டணி கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்த அறிவிப்பினை அவர் அதிகாரப்பூர்வமாக வெளியிடவிருக்கிறார். இதற்கு முன்பாகவே எந்தெந்த தொகுதிகள் என்பது குறித்த தகவல்கள் வெளியாகி இருந்தாலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டு செய்தியாளர்களை சந்தித்து தங்கள் கூட்டணி எவ்வாறு இந்த தேர்தலில் செயல்படும், தங்களுடைய கொள்கை என்ன, எந்தெந்த கருத்துக்களை முன்வைத்து இந்த பிரச்சாரமானது மேற்கொள்ளப்படவிருக்கிறது என்பது குறித்து அவர் செய்தியாளர்களிடம் தெரிவிப்பார்.